இந்த ஆவணி மாசம் முகூர்த்தம்லாம் நல்ல விலை கிடச்சிச்சு. அப்பங்களா நமக்கு ஒரு பெனிஃபிட்டான வாழை இது நாட்டு வாழை. இலைக்கு மெயினாக மேக்ஸிமம் அதிகமாக இலை வாங்குற மாதிரி இருந்தால் நாட்டு வாழை, இந்த கற்பூரவள்ளி இது வந்து இலைக்கு அதிகமாக இருக்கும். இலை மாசல் வந்து அதிகமாக எடுக்கலாம். வந்து 7 அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு வாழை டு ஒரு வாழை 7 அடி, இதுக்கும் இதுக்கும் 7 அடி கேப் தான். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பாயுதோ அந்த அளவுக்கு தான் கண்ணு உங்களுக்கு வந்து நல்லா வரும். இது வந்து பிளாஸ்டிக்ல தான் சாப்பாடு கொடுக்காங்க. இலைக்கு மரியாதையே இல்லாம போச்சு. எந்த ஹோட்டல் கடை எந்த கடைக்கு போனாலுமே அது ஒன்றும் ரொம்ப பிரச்சனை. கண்ணு இப்போ கிடக்கிறதுனால அடுத்த வருஷத்துக்கு இந்த கண்ணை நாங்கள் பயன்படுத்திக்கிடுவோம். அந்த குப்பைக்கும் அந்த மண்ணுக்கும் நல்லா இலக்கம் கொடுக்கும். இப்போ கண் அந்த இடத்துல வைக்கணும்னா அந்த வேர் நல்லா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இந்த 8 அடின்னு பாத்தீங்கன்னா வெயில் ஃபுல்லா உள்ள இறங்குறதுனால உங்களுக்கு களை அதிகமா தெரியும். கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி உரங்களை வந்து கொடுப்போம். அந்த கடலை காய் கொஞ்சம் நல்லா பசபசப்பா இருக்கும். குளத்தள்ளுறதும் கொஞ்சம் நல்லா தள்ளும். நாங்க வந்து இவ்வளவு நாள் ஆச்சு மருந்து இருந்தா எந்த இதுவுமே யூசேஜ் கிடையாது. வாழையோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், தடிமனும் நல்லா இருக்கும். இது வந்து 5வது மாசத்துல இருந்து நாங்க இலை இருக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்க கண்ணை வந்து அறுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு கொஞ்சம் லாபமா தெரியும். நாங்க வந்து காய் வெட்டுறது, அவங்க எவ்வளவு எடுத்துட்டு போறாங்க, என்ன செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. மொத்த ரேட்டா பேசிட்டோம்னா அவங்களே வெட்டிக்கிடுவாங்க. அவங்க எப்ப வேணாலும் வந்து வெட்டிட்டு போறாங்க. நாங்க வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது. இலை மட்டும் அறுத்துக்கிடுவோம், மற்ற எல்லாமே அவங்களே பாத்துக்கிடுவாங்க.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது வந்து நாட்டு வாழை. அதாவது இது வந்து இலைக்கு பயன்படுத்தலாம்.
நாடுங்கிறது எதுக்காக பயன்படுத்துவாங்க?
காய் வந்து நல்லா இருக்கும். இலைக்கு மெயினா மேக்சிமம் அதிகமா இலை வாங்குற மாதிரி இருந்தா நாட்டு வாழை, இந்த கற்பூரவள்ளி இது வந்து இலைக்கு அதிகமா இருக்கும். இலை மாசுல வந்து அதிகமா எடுக்கலாம்.
ஓ, இலைய வச்சுதான்.
ஆமா ஆமா. வேற அந்த கோழிக்கூடு இந்த மாதிரி தொழுவன் இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா இலை அதிகமா எடுக்காது. இலையில நல்ல லாபம் பார்க்கலாம் இந்த நாட்டு வாழையை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி கற்பூரவள்ளி இருக்கு, கற்பூரவள்ளி அதே தான். சக்கை வாழை நடக்கு, சக்கையும் பார்த்தீங்கன்னா இலை நல்லா இருக்கும். இப்போ இந்த ஆவணி மாசம் முகூர்த்தம்லாம் நல்ல விலை கிடச்சிச்சு.
சரி
அப்பங்களா நமக்கு ஒரு பெனிஃபிட்டான வாழை இது நாட்டு வாழை.
சரி, இது முதல்ல வைக்கிறதுல இருந்து என்ன மண்ணை தேர்வு செய்யணும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் தரை, சிவக்காடு, இந்த மாதிரி செவல் தரை, இந்த மண்ணு காட்டுல நல்லா வரும். அது மாதிரி ஒவரி மண்ணுன்னு சொல்லுவாங்க.
சரி,
அதுல வந்து இந்த வாழை வந்து அவ்வளோ தூரம் வராது. அப்படியே வந்தாலும் தண்ணி நல்ல தண்ணியா இருக்கணும்.
இப்ப நம்மளுக்கு வந்து நல்ல தண்ணி.
இப்போ நமக்கு நல்ல தண்ணிங்க பக்கத்துல கம்மா இருக்கு, குளத்துக்கு இந்த பக்கம்னாப்புல தண்ணி நல்லா இருக்கும்.
சரி,
அதனால வாழை ஓரளவுக்கு நல்லா வரும். ம்
அதனால நல்ல தண்ணியாவும் இருக்கணும். செவக்காடு கரிசக்காடு அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை.
கரச பிரச்சனை இல்லை, அது வந்து பிரச்சனை இல்லை. ஓவரி மண்ணா இருக்கக்கூடாது.
ஒவ்வொரு மண்ணா மட்டும்.
ஓவரி மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுல ஃபுல்லா தண்ணி பாஞ்சோன்னா உப்பு பொங்கிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரி இந்த சுக்காங்கல் பாறை அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மண்ணுக்கு வந்து அந்த வாழை இருந்து தான் வரும்.
ஆமா,
அதிகமான மகசூல் பார்க்க முடியாது.
இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் மண்ணை தேர்வு செய்யறது தேர்வு செஞ்சாச்சு.
ம் அதாவது உழவு பண்ணா நம்ம வந்து அந்த மாட்டு சாணம் இந்த மாதிரி இயற்கை உரங்களை ஃபுல்லாக மண் ஃபுல்லாக பரப்பி ஒரு 2 தடவை உழுது அதனை கண்ணை போடலாம்.
அதுக்கப்புறம் எப்படின்னா உழவு ஓட்டணும்.
நம்ம
என்ன எதை வச்சு உழுவுவீங்க?
டிராக்டர் தான்
டிராக்டர்லயே கலப்பையில
அது மோல்டு கலப்பைன்னு சொல்லுவாங்க. மோல்டு அடிக்கலாம்.
மோல்டு
சட்டி வெட்டுறது இதோட அருமையா இருக்கும். சட்டி கலப்பை வச்சு வெட்டிட்டு அதுக்கு குப்பை அடிச்சுட்டு திருப்பி நம்ம அடிச்சோம்னா அந்த குப்பைக்கும் அந்த மண்ணுக்கும் நல்ல இலக்கம் கொடுக்கும். இப்போ கண் அந்த இடத்துல வைக்கணும்னா அந்த வேர் நல்லா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இதே ஒரு இறுகின தரையா இருந்தா அந்த கண் இருந்துகிட்டே இருக்கும். வேர் வந்து அவ்வளவு தூரம் இதாகாதனால கண் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வெளியில வராது. அது அப்படியே இருந்து மண்ணிலே இருந்து அலன்றும்.
சரிண்ணே. அப்புறம் அந்த கண்ணெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வருவீங்க?
இது வந்து நம்மகிட்டே கண்ணு இப்போ கிடக்கிறதுனால அடுத்த வருஷத்துக்கு இந்த கண்ணையை நாங்கள் பயன்படுத்திக்கிடுவோம்.
அதனால கண்ணு
கண்ணு வந்து அதிகமாக மேக்சிமம் போறதில்ல. ஒரு வட்டம் எங்கேயாவது வெளியில இருந்து எடுத்துட்டு வந்தாலும் அந்த கண்ணு நல்லா இருந்துச்சு, நல்ல மகசூல் கிடைச்சிச்சுன்னா இந்த பக்க கண்ணு காட்டை எடுத்து கொலை வெட்டின காய் வெட்டினதுக்கு அப்புறம் அந்த பக்க கண்ணை எடுத்து நாங்களே போட்டுக்கிடுவோம். கண்ணுக்கு வந்து எங்கேயும் போட மாட்டோம்.
சரிண்ணே. எத்தனை அடிக்கு ஒருக்கண்ணா கண்ணு வைக்கணும்?
இது வந்து இப்ப நாங்க போட்டிருக்கிறது வந்து 7 அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம்.
சரிண்ணே.
இந்த ஒரு வாழை டு ஒரு வாழை 7 அடி, இதுக்கும் இதுக்கும் 7 அடி கேப்பு தான் இருக்கும். 7 அடிக்கு ஒன்று தான் போடும். 8 அடிக்கு ஒன்றும் போடலாம். போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகாது.
8 அடி போட்டா
8 அடி போட்டால் களை கண்ட்ரோல் ஆகாது. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ களை வெட்டி ரொம்ப நாள் ஆச்சு, களை அவ்வளோ தூரம் இல்லை.
ஆமா ஆமா.
இதே 8 அடின்னு பார்த்தீங்கன்னா வெயில் ஃபுல்லாக உள்ள இறங்குறதுனால உங்களுக்கு களை அதிகமாக தெரியும்.
ஓ ஆமாண்ணா.
இது வந்து 6 மாசத்துக்கு தான் நமக்கு வந்து இது 6 மாசத்துல கொலை தள்ளுற ஸ்டேஜுக்கு வந்துடும். 6 மாசத்துக்கு நம்ம களை வெட்டினா அதுக்கப்புறம் நம்ம களை வெட்ட வேண்டாம். அந்த மட்டை எல்லாம் காய் வெட்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த களைங்கிறதே வெளியில தெரியும். நிழல் ஃபுல்லா நிழல் ஆகிறத பார்த்தீங்கன்னா களை தெரியாது அதிகமா.
அதனால
அதுக்கு தான் அந்த 7 அடிக்கு ஒன்று போடுறது.
7 அடிக்கு அப்புறம் வச்சதுக்கு அப்புறம் எதுவும் உரங்கள் பயன்படுத்துவீங்களா?
உரங்கள் வந்து ரசாயன உரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்துவோம்.
என்னென்ன உரம்லாம் பயன்படுத்துவீங்க?
நாங்கள் வந்து டிஏபி, ரெட்டையான காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி அதாவது கண்ணு வச்சு 45வது நாள்ல மொதல் உரம் கொடுப்போம்.
45.
45. அடுத்து ஒரு 60 நாள் கழிச்சு அடுத்து ஒரு உரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளத்தள்ளுற ஸ்டேஜுக்கு வந்துடும் ஒரு 5வது மாசத்துல. 5வது மாசத்துல பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி உரங்களை வந்து கொடுப்போம்.
சரி.
இந்த கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் நல்லா பசபசப்பா இருக்கும், குளத்தள்ளுறதும் கொஞ்சம் நல்லா தள்ளும்.
ம் ம்.
அப்படிங்கிற கடலை புண்ணாக்கு வந்து அதிகமாக கொடுப்போம். இலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டா இருக்கும். நாங்கள் இலை இருக்கிறதுக்கு இதை போட்டிருக்கிறதுனால கடலை புண்ணாக்கு வந்து அதிகமாக கொடுப்போம்.
சரிண்ணே.
காம்பு வந்து கருகாது, பிரச்சனை இருக்காது, நோய் நொடி அது இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வந்து நோய் தாக்குறதுல கம்மியா இருக்கும். நாங்கள் வந்து இவ்வளவு நாள் ஆச்சு மருந்து இருந்தால் எந்த இதுவுமே யூசேஜ் கிடையாது.
மருந்து அடிக்காமலே கொண்டு வந்துருக்கீங்க.
எந்த மருந்துமே கிடையாது. இதுக்குள்ள மருந்தே அடிக்கலை. நாங்க வருஷம் வருஷமா தலைமுறை தலைமுறை வாழை போடுறோம், மருந்துங்கிற யூசேஜே இல்லை எங்களுக்கு.
ஆ ஆ.
ஃபுல்லா இந்த இயற்கை உரம், இந்த மாதிரி புண்ணாக்கு இந்த மாதிரி வச்சுதான் கொண்டு வரோம். இந்த தானங்குத்திரிக்கு பாத்தீங்களா, இது ஃபுல்லா இப்போ புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இப்போ புண்ணாக்கு 2 சைடும் வைக்கணும்.
சரி
புண்ணாக்கு வைக்கிறதுக்காண்டி இப்போ 2 சைடும் தோண்டி வச்சிருக்கு.
சரிண்ணே. இப்போ கண்ணு தேர்வு செஞ்சாச்சு, கண்ணு வச்சாச்சு. இப்போ தண்ணி விடுறதுன்னு பாத்தீங்கன்னா எத்தனை நாள்ல விடணும்?
தண்ணி விடுறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு நல்லா தண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா பாயுதோ அந்த அளவுக்கு தான் கண்ணு உங்களுக்கு வந்து நல்லா வரும். இது வந்து தண்ணியவே நம்பி இருக்க மாசுல வந்து வாழைங்கிறது வந்து தண்ணியை மட்டுமே நம்பி வாழ்றது.
சரி.
அதாவது நம்ம தண்ணி தான் இதுக்கு அதிகமா கொடுக்கணும். தண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா பாயுதோ அவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணி, அதாவது வாழையோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், தடிமனும் நல்லா இருக்கும்.
கண்ணு வச்சதுக்கு அப்புறம் எத்தனை நாளைக்கு அடுத்த தண்ணி விடணும்?
தண்ணி விடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்ணு வச்ச உடனே பின்னாடியே தண்ணி விடலாம். அதாவது அந்த கண்ணு வந்து கீழே சூட்டுல இருக்கக்கூடாதும்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து புளிதுல தான் அந்த கண்ணே ஊண்டுவோம். அதுல குழியெல்லாம் சும்மா நம்ம ஒரு அரை அடி குழி தான் எடுப்போம்.
எவ்வளவு அடி குழி தோண்டுறோம்?
அதுக்கு மேல நாங்க குழி எடுக்க மாட்டோம்.
சரிண்ணே.
நம்ம செவ்வாழை அதுனா கொஞ்சம் ஆழமா குழி எடுத்து கொஞ்சம் இது பண்ணுவோம். இது வந்து நாட்டு வாழை தானே அப்படிங்கல சும்மா அரை அடி குழி தான் எடுப்போம். எடுத்து அந்த குழியிலேயே வச்சு மூடிட்டு நம்ம பாத்தி வாய்க்கா வரப்ப போட்டு நம்ம மட்டும் தண்ணி விளையிக்கலாம். அதே மாதிரி தண்ணி வந்து நல்லா பாயணும். இதுக்கு வந்து தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பாயுதோ அந்த அளவுக்கு மகசூல் நல்லா இருக்கும்.
வச்சு எத்தனாவது நாள் தண்ணி விடணும்?
கண்ணு வச்ச மறுநாளே தண்ணி விடலாம். ஆமா, நீங்க இருக்க வச்சீங்கன்னா அந்த தர சூட்டுக்கு வந்து அந்த கண்ணு அழுகிரும்.
மறுநாளே தண்ணி. சரிண்ணே.
ஏன்னா மண்ணுக்குள்ள இப்ப அந்த நம்ம கண்ணு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அது மண்ணுக்குள்ளேயே தான் இருக்கும். நம்ம அதை எடுத்து வெயில்ல போட்டோம்னா அந்த கண்ணுல உள்ள நீ ஈரப்பதம் ஃபுல்லா உறிஞ்சிரும். அப்படிங்கிற நம்ம வந்து அந்த கண்ணு வச்ச மறுநாளே நம்ம தண்ணி விடலாம்.
சரிண்ணே. இப்போ இலையை அறுக்கலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. இலைங்கிறது எத்தனை நாள்ல இருந்து அறுக்க ஆரம்பிக்கலாம்?
அதாவது வந்து 5வது மாசத்துல இருந்து நாங்க இலை அறுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த பக்க கண்ணை வந்து அறுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கண்ணு வந்து கொஞ்சம் இலை தள்ளுற மாதிரி நமக்கு இருக்கு, இலை நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கு, இது மார்க்கெட்டுக்கு போட நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற இதுக்கு வந்த உடனே நாங்க இலை அறுக்க ஆரம்பிச்சிருவோம்.
வந்து முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, இது வந்து இலைக்காகத்தான் இதை வந்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. அதாவது இலைக்கும் தாருக்கும் என்ன வித்தியாசம்னு இருக்கு?
அதாவது ரெண்டுமே நமக்கு லாபம் தரக்கூடியதுதான். இலை வந்து பாத்தீங்கன்னா அந்த முகூர்த்த நாள்ல நல்லா ஒரு விற்பனைக்கு வரும், நல்லா கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். இது காய் வந்து பாத்தீங்கன்னா விலை கிடைச்சாலும் பரவாயில்ல, விலை கிடைக்கும் எப்படியும். நம்ம வந்து இந்த அதாவது தை மாசம் தான் அந்த கண்ணு போடுவோம். இந்த அடுத்த ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசிக்கு மேல நம்ம காய் ஃபுல்லா அரை விளைச்சலுக்கு வந்துடும்.
சரிண்ணே.
ஐப்பசி கார்த்தியில நம்ம காய் வெட்டு வைக்கலாம். அந்த வாழையை பொறுத்த அளவுக்கு, நாட்டு வாழையை பொறுத்த அளவுக்கு வெட்டு வச்சாலும் உங்களுக்கு தை மாசம் நல்ல விலை கிடைக்கும். அந்த காய்க்கு வந்து, நாட்டு காய்க்கு வந்து உங்க காய்க்கு விலை கிடைக்கும்.
அதனால காய்க்கு விலை கிடைக்கும். இப்போ ஒரு இலை கட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு ரேட்டுக்குன்னு போகும்?
இப்போ வந்து முகூர்த்த நாளை பொறுத்து நமக்கு வந்து இலை விற்கும். அதாவது விசேஷ நாட்கள் அந்த மாதிரினா 1000 ரூபா, 1500 ரூபா. இப்போ இந்த போன ஆவணி முகூர்த்தம்லாம் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 3000 ரூபா வரைக்கும் கெட்டு போச்சு. பெரிய பெரிய இலை கடைகள் நல்ல விலை கிடச்சிச்சு.
சரி, இப்போ எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க நீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த நாட்டு வாழை மட்டும் ஒரு ஏக்கருக்கு 1300 கன்று இருக்கு. நாட்டு வாழை மட்டும் 1300 கன்று போனா 1400 கன்று விழும்.
ஒரு ஏக்கருக்கு 1300. நீங்க 7 அடிக்கு வைக்கிறதுனால.
7 அடிக்கு வைக்கிறதுனால. அதே கற்பூரவள்ளி கிடக்குது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா 9 அடிக்கு ஒண்ணுதான். அதெல்லாம் 700 கன்று 800 கன்று தான் அந்த ஏக்கருக்குள்ள விழும். ஏன்னா அது வந்து ஓரியா அதிகமா வளரக்கூடிய இது வந்து கற்பூரவள்ளி.
சரி,
நம்ம நெருக்கி போட்டோம்னா ரொம்ப உயரமா வளர்ந்துரும், நிழல் ஃபுல்லா இதாயிரும், காய் வந்து உங்களுக்கு அவ்வளவு தூரம் விளைச்சல் கிடைக்காது. நாங்க அந்த 9 அடிக்கு ஒண்ணு போடுறதுனால குறையான வளர்ச்சி இருக்கும், காத்துக்கும் தாக்காட்டும் நம்மளை. அப்படிங்கிறத நாங்க அந்த 9 அடிக்கு ஒண்ணு கற்பூரவள்ளி, இந்த சக்கை வாழை இது வந்து 9 அடிக்கு ஒண்ணு தான் போடுவோம்.
9 அடிக்கு ஒண்ணு.
9 அடிக்கு ஒண்ணு தான் போடுவோம்.
இப்போ நீங்க இதுல இருந்து எத்தனை வருஷமா வாழை பயிரிட்டு வரீங்க?
இப்போ நான் வந்து ஒரு 5-6 வருஷமா, இதுக்கு முன்னாடி எங்க அப்பா எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ இந்த வாழையெல்லாம் பாத்துட்டு இருக்கேன். இப்போ 5 வருஷமா நான் வாழை தான் அதிகமா மாசம் வைக்கிறது வந்து நான் வாழை தான் வச்சிருக்கேன்.
வாழை வைக்கிறதுனால லாபமும் கிடைக்கும் இல்ல நட்டமும்?
நட்டமும் கிடைக்கும். அதாவது வந்து இப்போ நம்ம தை மாசம் போடுறோம், அதனால நம்ம இந்த சித்திரை கார்த்திகை எல்லாம் வெட்டிடுறோம். மழை அதிகமா பெஞ்சாலும் ஆபத்து தான், தண்ணி பெருகிரும், அந்த மட்டையெல்லாம் பழுத்து கீழே விழுந்துரும், காய் வந்து விளைச்சலுக்கு வந்து கிடைக்காது.
அப்படிங்கிற ஒரு விஷயம், காத்து அடிச்சாலும் அந்த வாழை வந்து சாயிற ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்மளால ஒரு வரிச்சு கம்பு வச்சு தான் முட்டு கொடுக்க முடியுமே தவிர வேற எதுவும் நம்மளால இதுல செய்ய முடியாது. காய் நம்ம விளைய விளைய இன்னும் கீழே இறங்க தான் செய்யும் வாழை. அப்படிங்கையில நம்ம எப்படி சொல்றது, அந்த தை மாசம் போடுறது நல்லா எங்க ஏரியாவுக்கு வந்து நல்லா இருக்கும் கண்ணு. இப்ப இந்த பெரட்டாசியில நம்ம கண்ணு போட்டோம்னா சித்திரை மாசத்துல காத்தடிக்கும். எங்களுக்கு வந்து அதிகமான காத்து வந்து அந்த சித்திரை மாசத்துல தான் எங்களுக்கு வரும். அந்த காத்துல வாழை எல்லாமே அடிச்சுட்டு போயிடும்.
சரிண்ணே.
ஏன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அதுல கிடந்த வாழையெல்லாம் ஒரு 1000 வாழை வம்பா போச்சு.
அதனால அந்த
காய் அரை லட்சம் காயில வம்பா போச்சு. அப்படிங்கையில இந்த தை மாசம் நாங்க தேர்வு பண்ணி போடுற கண்ணு வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அது மாதிரி போன வருஷம் அப்படிங்கறத நஷ்டம் எதுவும் வந்துச்சுங்களா?
போன வருஷம் நஷ்டம் வந்து அவ்வளவு தூரம் தண்ணி பெருகிருச்சு, ரொம்ப தண்ணி உள்ள வந்துச்சு. அப்படிங்கல கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா ஒரு நாள் மழையோட போன வருஷம் விட்டுருச்சு. அப்படிங்கல எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு, இது கொஞ்சம் இது இல்லை.
சரிண்ணே. இப்போ ஒரு ஏக்கர் போட்டு எவ்வளவு ரூபா லாபம் எடுத்திருக்கீங்க?
இப்ப இலையிலன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபாய்க்கு மேல லாபம் எடுக்கலாம். காயின்னு பாத்தீங்கன்னா நம்ம நல்ல தார் விளைஞ்சிருந்துச்சு, நல்ல ஒண்ணு போல எல்லா காயுமே ஒண்ணு போல இருக்கு அப்படின்னா காயை வந்து குத்தகைக்கு விட்டு நாங்க வியாபாரி வருவாங்க, அவங்கள்ட்ட குத்தகைக்கு விட்டு நாங்க வந்து அவங்ககிட்ட இருந்து மொத்தமா ரூபா வாங்கிக்கிடுவோம்.
அதாவது வர்றதுக்கு முன்னாடி ரூபா வாங்குவீங்களா இல்ல வந்து?
இல்ல வந்து அவங்க வந்து காயெல்லாம் பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு 100 தாருக்கு மேல எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 1 லட்ச ரூபா, ஒரு 50,000ம்னு நம்ம வாழையை பொறுத்து வந்து நமக்கு மதிப்பீடா கொடுப்பாங்க. இதுக்கு
சரிண்ணே சரிண்ணே. அப்படின்னா ஒரு ஏக்கர் போட்டிருந்தா எவ்வளவு ரூபா லாபம் எடுக்கலாம்? ரெண்டு இதையும் சேர்த்து
ஒரு 1000 வாழைன்னு நினைச்சுக்கோங்கன்னா ஒரு வருஷம் தான் இதுக்கு வந்து மேக்சிமம் வந்து இந்த நாட்டு வாழைக்கு வந்து ஒரு வருஷம் தான். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இலையும் சிறுத்துரும். காய் வெட்டிட்டாலே இந்த வாழையை பொறுத்த அளவுக்கு இலை சிறுத்துரும். சிறுத்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த இலை வித்தாதான் உண்டு. அடுத்து இல்லாத பட்சத்துக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு மேல லாபம் பார்க்கலாம். இதுல 3 லட்சம் லாபம் பார்க்கலாம் இதுல.
ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபா லாபம்.
நம்ம ஆனா உரம் மேலாண்மை வந்து அதிகமா கொடுக்க வேண்டிய இது வந்து வாழை தான். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உரம் கொடுக்கமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து வாழை வந்து மகசூல் கொடுக்கும்.
அந்த சரிண்ணே. இப்ப அந்த உரத்தை மட்டும் மறுபடியும் சொல்றீங்களா? அதாவது 30வது நாள் என்ன உரம், 70வது நாள் என்ன உரம் அப்படிங்கிறத மட்டும்.
நாங்க கண்ணு வச்சு 35 நாள் ஒரு 40 நாளைக்குள்ள இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரம் சும்மா நிறைய கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இதுக்கு வந்து கொடுக்கறது.
ஒரு கண்ணுக்குன்னா எவ்வளவு கிராம் கொடுப்பீங்க?
ஒரு 20 கிராம் 25 கிராம் தான் கொடுப்போம்.
சரிண்ணே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து போக போக உரம் கூடிக்கிட்டே வரும். இப்போ இதுல 50 50 100 கிலோ அந்த 1000 வாழைக்கு கொடுக்கணும்னா அடுத்து போனா 200 கிலோ ஆகும், அடுத்து போனா 400 கிலோ ஆகும்.
ஆ ஆ
அதுக்கடுத்து வந்து குலை தள்ளி உங்களுக்கு காய் விளையிற ஸ்டேஜ்னா உரம் தேவையில்லை. ஏன்னா நம்ம இலை இருக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் உரம் நம்ம வந்து கொடுக்க போறோம்.
தேவை கிடையாது. சரிண்ணே.
இது அப்படிங்கிற நமக்கு உரம் அதிகமா தேவை இருக்காது. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த இயற்கை உரம், மாட்டு சாணம், இந்த மாதிரி ஆட்டு சாணம் இந்த மாதிரி இருக்கிறத முதல்ல ஃபுல்லா இது பண்ணி வச்சிடணும்.
ஒரு 6 மாதம் கழிச்சு 2 வாளி ஒரு மாதம்.
அது பண்ணி வச்சுட்டா உரம் மேலாண்மை இதோடையும் கம்மியாகும்.
சரி சரி.
இப்போ இந்த பகுதியை பொறுத்த அளவுக்கு எந்த வாழை நல்லா வரும்?
இது எங்க ஏரியா ஃபுல்லா நாட்டு வாழை தான் இந்த வட்டம் அதிகமா இருக்கு. எப்பவுமே நாட்டு வாழை தான் அதிகமா போடுவாங்க. இப்ப இந்த சக்க வாழை, கற்பூரவள்ளிலாம் இப்பதான் வந்தது. இப்போ இந்த ஒரு வருஷமா தான் அந்த வாழைக்கன்றுகள்லாம் உள்ள வருது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நாட்டுக்கன்று தான் அதிகம். கோழி கூடு இந்த மாதிரி போட்டாங்கன்னா நோய் விழ ஆரம்பிச்சிருது. எங்க ஏரியாவுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. இந்த மேகாத்துக்கு பாத்தீங்கன்னா வெக்க சலனம் தான் வாழைக்குள்ள இறங்குது. அப்படிங்கையில அந்த வாழை வந்து நமக்கு செட் ஆகல. அது வந்து கூலிங்கான இருக்கிற இதுல இருக்க வேண்டியது இந்த செவ்வாழை இதெல்லாம். எங்க ஏரியாவுக்கு வந்து அந்த செவ்வாழை மொத்தமே வர மாட்டேங்குது.
நீங்கள் இது வரைக்கும் எந்த வாழை போட்டிருக்கீங்க?
நாடு சக்கை, இது ரெண்டுமே நாங்க எப்பவுமே போட்டுட்டு, இப்ப இந்த நாட்டு கண்ணு எடுத்துட்டோம்னா இந்த கண்ணு நம்ம இந்த இடத்துல போட முடியாது, எடுத்துட்டோம் அந்த கண்ணை எடுத்து வேற இடத்துல போட்டு அந்த சக்கை கண்ணு எடுத்து இங்க போட்டுருவோம்.
சக்கைனா அதாண்ணா சக்கை கண்ணா நாட்டுக்கண் நாட்டு வாழை மாதிரி இருக்குமா?
இல்ல நாட்டு வாழையோட அது வேற மாதிரி இருக்கும். இந்த பச்சி இதுக்கெல்லாம் யூஸ் பண்றது அந்த காய் வந்து.
கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆமா பெருசா இருக்கும்.
நாட்டு வாழை மாதிரி இருக்கும். பச்சை
ஆனா அது வந்து எந்த இடத்துல போட்டாலுமே நோய் வராது. அந்த வாழையை மட்டும் நோய் தாக்காது.
சக்கை வாழை இப்போ போட்டிருக்கீங்களா?
ஆமா நல்லா வரும். இப்ப கிடக்கு, அங்க கிடக்கு.
சரி.
இப்ப கிடக்கு. இப்ப நீங்க இதுல கண்ணை எடுத்துட்டு நான் அந்த கண்ணை எடுத்து இங்கதான் போடுவேன்,
அப்படின்னா இங்க இருந்து கண் எடுத்து நீங்க அங்க எதுக்கு ஒரே இடத்துல அப்படிங்கிற
வேற இடத்துல போட்டுருவேன். இது ஏதாவது வந்து இந்த நாட்டு வாழையை பொறுத்த அளவுக்கு ஒரு இடத்துல போட்டோம்னா அடுத்து ஒரு 3-4 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல வாழை போட்டு அந்த வாழை நல்லா இருக்கும். நீங்க இதே வாழை எடுத்து பக்கத்துல போட்டீங்கன்னா வராது, நோய் தாக்குதல் ஏற்படும் நிறையா.
வராது.
இப்ப சக்க வாழை நாங்க போடுறோம்னா நோய் தாக்குதல் வந்து கம்மியா இருக்கும், அதிகமா இருக்காது நோய் தாக்குதல்.
அதனால நாட்டு வாழை போடுறது வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும்,
ஆமா ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா விளைச்சலும் சீக்கிரமா விளையும்.
விளையும்.
6 மாசத்துல, இதுக்கு வந்து 6 மாசம் தான் இங்க இது. சக்க வாழைனா 8 மாசம், கற்பூரவள்ளினா 8 மாசம் ஆகும். நம்ம போட்டதுல இருந்து கண்ணு போட்டதுல இருந்து 8 மாசம் கழிச்சு தான் அது குலை தள்ளும். இது வந்து 6 மாசத்துல கிராப் தான். 6 மாசத்துல நமக்கு வந்து குலை தள்ளிரும். 6 7வது மாசம் காய் விளைய ஆரம்பிச்சிடும். 8வது மாசம் காய் எடுத்துடலாம் நம்ம. அப்படிங்களா அந்த ஸ்டேஜ் பொறுத்து நாங்க போடுறது.
இப்போ நீங்கள் கன்று வச்சதுலேருந்து தோராயமாக எல்லாம் முடித்து ஏற்றி விடுறது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு எவ்வளோ ஆகும்னு கணக்கு போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்ல இல்ல அந்த கணக்கெல்லாம் போட்டது இல்ல, அந்த அளவுக்கு கணக்கு போட்டது இல்லை.
சரி சரி.
நாங்க வந்து ஒரே மாசத்துல செஞ்சுட்டு இருக்கிறதுனால நாங்க பாட்டுல அப்படியே என்னென்ன கொடுக்கணுமோ அதை அப்பப்போ கொடுத்துட்டு போயிட்டு.
என்ன எவ்வளவு இது அடிபட்டாலுமே மறுபடியும் வாழை போடணும் போடணும் அப்படிங்கிற ஒரு
அது வந்து ஆமா ஆமா இது வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த களை வெட்டுறதுங்கிற கூலி வந்து ரொம்ப எங்களுக்கு கம்மி. நான் பவர் வீடர் வச்சிருக்கேன், அதனால நான் பவர் வீடர் வச்சு களை வெட்டிக்கிட்டு நானே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவேன். இதே நான் ஆள் சம்பளம் போட்டு களை வெட்டுற மாதிரி இருந்தா எனக்கு எங்கேயோ போயிடும் சம்பளம். சம்பள கூலி வந்து எங்களால போட முடியாது.
சரி.
அதனால
ரீசெண்டா ஒரு வீடியோ ஒன்று வந்துருந்துச்சு. அதாவது கோயம்புத்தூர்ல வந்து தாரை வந்து ஏத்தி விடும் போது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஏத்தி விடுதாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம்
அது நானும் பார்த்துருக்கிறேன். நம்ம சேனல்லையுமே வீடியோ அப்லோட் செஞ்சிருக்கிறோம்.
ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து அப்படி செய்தது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஒரு விவசாயி வந்து ஒரு தாரை விளைய வச்சு கொண்டு வரான்னா ஒரு வாழைக்கை பொறுத்த அளவுக்கு 200 ரூபா 250 ரூபா ஒரு தாருக்கே செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படி செய்யறதுல ஒரு தார் 200 ரூபா 300 ரூபா போச்சுன்னா அது விவசாயிக்கு தான் நட்டம். ஆனா எங்க ஏரியாவில் வந்து அப்படி கிடையாது. இப்போ 1400 வாழை 1200 வாழை இல்லை ஒரு 1000 வாழை கிடக்குன்னா நாங்கள் மொத்த ரேட்டாவே பேசிடுவோம்.
மொத்த ரேட்டானா எவ்வளவு ரூபா பேசுவீங்க?
அதாவது நீ காயை பொறுத்து இப்போ நல்ல விளைச்சல் இருக்கு அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு நீ இருக்க தாரை வெட்டிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவோம். அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் லாபமா தெரியும். நாங்கள் வந்து காய் வெட்டுறது அவங்க எவ்வளோ எடுத்துட்டு போறாங்க என்ன செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. மொத்த ரேட்டா பேசிட்டோம்னா அவங்களே வெட்டிக்கிடுவாங்க. அவங்க எப்போ வேணாலும் வந்து வெட்டிட்டு போறாங்க. நாங்கள் வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது. இலை மட்டும் அறுத்துக்கிடுவோம், மற்ற எல்லாமே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க.
அதனால அந்த பிரச்சனை கோயம்புத்தூர் சைடு நடக்கிற பிரச்சனை நம்ம ஊர் சைடு.
நம்ம ஏரியாவில் வந்து ரொம்ப கண்ட்ரோலா இருக்கும், வராது அப்படி. ஆனா அப்படி இருந்தாலும் இங்க உள்ள வியாபாரி வந்து அப்படி கிடையாது. ஒரு நம்பிக்கையான ஆளா தான் வருவாங்க. உள்ள எல்லாம் தெரிஞ்சவங்க போனவங்க பக்கத்து கடைக்காரங்க தான் வருவாங்க. அங்க மாதிரி இங்க பண்ண முடியாது. அந்த ஏமாற்றம் வந்து பண்ண முடியாது, அவங்களும் பண்ணவும் கூடாது.
அதனால இப்போ இந்த வீடியோ வந்து எல்லா பார்வையாளருமே பார்த்துருப்பாங்க. அதனால ஓரளவு ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வர தெளிவா எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
அது விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவா இந்த வீடியோ அமையும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம். வேற ஏதாவது கருத்து எதுவும் சொல்ல நினை?
அதாவது இந்த இலை விவசாயம் வந்துறது எங்களுக்கு இப்போ ரொம்ப டவுனாவே இருக்கு. எப்படின்னா அந்த பிளாஸ்டிக் வந்து அதிகமா உள்ள வர வர இலைய வந்து மதிக்கவே மாட்டேன்றாங்க யாருமே. எங்க போனாலும் பிளாஸ்டிக் கவர்லயே சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே போடுறதுனால இலை வந்து இந்த கல்யாண ஃபங்க்ஷன் மட்டும்தான் இலையுமே எங்களுக்கு லாபம் இருக்கே தவிர மற்ற எதுலையுமே எங்களுக்கு லாபம் இல்லை. ஹோட்டல் கடைக்கு போனீங்கன்னா பிளாஸ்டிக்ல தான் சாப்பாடு கொடுக்காங்க. இலைக்கு மரியாதையே இல்லாம போச்சு. எந்த ஹோட்டல் கடை எந்த கடைக்கு போனாலுமே அது ஒண்ணு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் எப்படியாவது பிளாஸ்டிக்கை மட்டும் தடை பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இலை எப்பவுமே வித்துக்கிட்டே இருக்கும். இலை வந்து மாசத்துல வந்து நாங்க எப்பவுமே வாழை விவசாயம் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
உலகை காப்போம், உழவை மீட்போம்.